யுத்த சுவடுகள் மக்களின் உடலுள அளவில் மாறாத வடுக்களாக மட்டுமின்றி பலரின் வாழ்வினையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. எதிர்காலம் குறித்த சிந்தனையில் வாழ்வோடு போராடும் பலருக்கு வழங்கப்பட்ட புனர்வாழ்வுதான் என்ன? இதற்கு பல முன்னாள் போராளிகளின் வாழ்வியல் சான்று பகிர்கின்றது.
புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட பிற்பாடு நாங்கள் மிகவும் துன்பமான ஒரு சூழ்நிலையிலே இருந்தோம். பொருளாதார ரீதியாக நாங்கள் பாதிக்கப்பட்டிருந்தோம். அந்த வகையிலே இப்போது சில்லறை கடை ஒன்று நான் போட்டிருக்கின்றேன். போதிய அளவு வருமானம் இல்லாததாலையும் தற்போது இருக்கின்ற சூழ்நிலை ஒரு பொருத்தமில்லாத ஒரு காலப்பகுதியாக இருக்கிறதாலையும் எங்களுக்கு வியாபாரம் சரியான மோசமான சூழ்நிலை இருக்கின்றது. ஆகையால குடும்பத்தை கொண்டு அதில் கிடைக்கின்ற லாபத்தை கொண்டு குடும்பத்தை நடத்துவதற்கு மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கின்றது.
தனது குடும்பத்தின் நிலை தொடர்பிலான ஒரு தந்தையின் மனக்குமுறலே இது. யுத்தத்தின் கோரத்தில் தனது எதிர்காலத்தை தொலைத்த நிலையில் புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் போராளியே சானா பாக்கியராஜா. மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பிரதேசத்தின் பட்டிப்பளை பிரதேச செயலக பிரிவில் கொக்கட்டிச்சோலையில் தனது மனைவி 2 பெண் குழந்தைகளுடன் வசித்து வருகின்றார் பாக்கியராஜா. சில்லறை கடை வியாபாரம் செய்து வருகின்ற போதிலும் உரிய வருமானமற்ற நிலையில் தனது குடும்பத்தின் அன்றாட தேவைகளை கூட நிறைவேற்றுவதில் சிக்கல் தன்மைகளை எதிர்கொண்டுள்ளதாக இவர் வேதனை வெளியிடுகின்றார். வீட்டு திட்டத்திலான வீடும் வழங்கப்படாத நிலையில் தனது பெண் பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பில் தினந்தோறும் சிந்தித்து அல்லலுறும் தந்தையர்களில் இவரும் ஒருவர்.
கொண்டு அதில் கிடைக்கின்ற லாபத்தை கொண்டு குடும்பத்தை நடத்துவதற்கு மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கின்றது. எனக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளார்கள். ஒரு பிள்ளை 5ஆம் ஆண்டு படிக்கின்றது. அடுத்தது 2.5 வயசு குழந்தை இருக்கின்றது. தற்போது சூழ்நிலையில் நாங்கள் கொக்கட்டிச்சோலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் எங்களுடைய ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது.
புனர்வாழ்வு பெற்ற போராளிகளின் மட்டக்களப்பு மாவட்ட சங்க தலைவராகவும் பாக்கியராஜா செயற்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமது எதிர்காலத்தை தொலைத்த போதிலும் தமது பிள்ளைகளின் எதிர்காலமாவது சுபீட்சமாக அமையும் என எதிர்பார்த்து காத்திருக்கும் புனர்வாழ்வளிக்கப்பட்ட பெற்றோரின் நிலை தொடர்பில் இனியாவது நல்லாட்சி அரசாங்கம் கருத்தில் கொள்ளுமா?